Chennai திருவான்மியூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த வரசித்தி விநாயகர் கோவிலை மாநகராட்சி அதிகாரிகள் இடிக்க முற்படுவதால் அப்பகுதி மக்கள் தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகராஜன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் திவ்யா. Chennai திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய 179வது வார்டு வரசித்தி விநாயகர் கோயில், அதாவது மருதீஸ்வரர் நகர்ல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. சுமார் 50 ஆண்டுகள் பழமையான கோயில்னு சொல்லப்படுது. இந்த கோயில் வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மத நம்பிக்கைக்கு மிகவும் வந்து ஏற்ற ஒரு கோயிலா இருக்கக்கூடிய சூழல்ல இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய தினசரி வழிபாட்டுக்கு இந்த கோயில் தான் வந்து அவங்க பயன்படுத்துவதாகவும், இதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் எந்த கோயிலுமே இல்லாத ஒரு சூழல்ல இந்த கோயிலை மாநகராட்சி நிர்வாகம் இடிப்பதற்கு முற்படுவதாக பகுதி மக்கள் அச்சம் கொண்டு எல்லாருமே வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்டோர் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த கோயில் இடிக்கக்கூடாது, நாங்கள் தினசரி வழிபடக்கூடிய கோயில் குப்பை கூடமாக இருந்த இடத்துல ஒரு சிலை நிறுவப்பட்டு அந்த சிலையை வந்து கோவிலாக்கப்பட்டு தற்பொழுது அந்த கோயில் வந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழல்ல வந்து இந்த கோயிலை இடிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது தங்களுக்கு ஏற்கத்தக்கதா இல்லைன்னு சொல்லிட்டு 150க்கும் மேற்பட்டோர் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பா இந்த பகுதியினுடைய ஏஐ வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இந்த பகுதிக்கு வரணும், வந்து இந்த கார்பரேஷன் ஆர்டரை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கார்பரேஷன் தரப்புல இருந்து சொல்றப்ப இந்த கோயிலுக்கு கீழே மழைநீர் வடிகால் வந்து போகிறதாகவும் அதை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு கோயில் தடையா இருக்கிறதாகவும் சொல்லப்படுறதா இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. ஆனா உண்மையான காரணம் சொல்லிட்டு இந்த பகுதி மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தா, இது வந்து ஒரு தனியார் குடியிருப்பு வந்து நிறுவுவதற்காக இந்த கோயிலை வந்து இடிக்கிறதுக்காக தனிப்பட்ட முறையில சுயநலமா செயல்படுவதா வந்து சொல்றாங்க. அதனால இப்போதைக்கு இந்த கோயில் இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநகராட்சி நிர்வாகம் தங்களுடைய ஆர்டரை வந்து திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பகுதியினுடைய அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஏஐ வரணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வப்போது சின்ன சின்ன வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழல்ல காவல்துறையினர் இங்க குவிக்கப்பட்டிருக்கிறதுனால மக்களை சமாதானப்படுத்தக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த ஆர்டர் திரும்ப பெறுவதற்காக அசிஸ்டன்ட் இன்ஜினியர் வந்து கொண்டிருப்பதா சொல்றாங்க. இப்பதான் கார்பரேஷன் தரப்புல இருந்து இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களோட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக கார்பரேஷன் ஊழியர்கள், அதாவது மாநகராட்சி ஊழியர்கள் வந்திருக்கிறாங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த கோயிலை இடிப்பதற்கான முயற்சியில ஈடுபடும் பொழுது எந்த விதமான நிலைக்கும் நாங்க வந்து போராட்டத்துல ஈடுபடுவோம்னு சொல்லிட்டு இப்ப இந்த பகுதி மக்கள் வந்து எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க மாநகராட்சி நிர்வாகத்துக்கு.
கள விவரங்களை முழுமையாக பதிவு செய்ததற்கு நன்றி நாகராஜன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.